துள்ளி ஆடி மகிழ்வேன், துதி கீர்த்தனை இசைப்பேன்.
என் உள்ளங்கைகளில் உன்னை வரைந்திருக்கிறேன் என்று கர்த்தர் சொல்கிறார். அவர்கள் கண்களுக்கு முன்பாக உன்னை மேன்மைப்படுத்துவேன். உன்னோடே போராடினவர்களை தேடியும் காணாதிருப்பாய். இந்த நாளிலும் கூட கர்த்தர் நமக்கு தருகிற ஒரு வார்த்தை, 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 வார்த்தை. நன்மையினால் திருப்தியாவீர்கள்.
வாக்குரைத்தவர் இன்றும் என்றும் மாறிடார். என் ஏக்கம் அறிந்தவர், எனக்கெல்லாம் அவர்தானே.
கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற நாமத்தில் உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். நிஜம் தொலைக்காட்சியின் இந்த விசேஷித்த வார்த்தை நிகழ்ச்சி மூலமாக உங்களை சந்திப்பதிலே மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளிலும் கூட கர்த்தர் நமக்கு தருகிற ஒரு வார்த்தை எரேமியாவின் புஸ்தகம் 31ஆம் அதிகாரம் 14ஆம் வசனத்தில் இவ்வாறாக சொல்லப்படுகிறது. கர்த்தர் சொல்கிறார், நான் அளிக்கும் நன்மையினால் திருப்தியாவார்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். எனக்கு அருமையான தேவஜனமே, திருப்தியாவார்கள் என்று கர்த்தர் சொல்கிறார். கர்த்தர் சொன்னார்னா திருப்தியாவாகும். இன்னைக்கு உங்களுக்கு நேராக கடந்து வருகிறது, திருப்தியாவீர்கள் அப்படின்னு கர்த்தர் சொல்கிறார். இந்த வேத வசனத்தின் மூலமாக திருப்தி இல்லாத ஒரு காலத்துல நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அப்படிதானே? எதை எடுத்தாலுமே திருப்தி இல்லை. என்ன வருமானம் வந்தாலும் அது திருப்தி இல்லை. என்ன செல்வம் வந்தாலும் அதில் நமக்கு திருப்தி இல்லை. என்ன வேலை கிடைச்சாலும் அந்த வேலையில் திருப்தி இல்லை. வாழ்க்கை எப்படி அமைந்தாலும் அதுலேயும் திருப்தி இல்லை. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில தான் நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். திருப்தி இல்லாத, திருப்தி செய்ய முடியாத, திருப்திப்படுத்த முடியாத ஒரு வாழ்க்கையை தான் நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆனால் கர்த்தர் சொல்லுகிறார், திருப்தியாவார்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். எதுல திருப்தி இல்லாம இருக்கிறீங்களோ அதுல திருப்தியை கட்டளையிட போகிறார். இந்த வசனத்துல பார்க்கும் பொழுது நன்மையினால் திருப்தியாவார்கள் அப்படின்னு ஆண்டவர் சொல்லுகிறார். நன்மையினால். இன்னைக்கு நமக்கு ஃபுல்லா நிறைஞ்சிருக்கிறது தீமை. நம்ம சரீரம் ஃபுல்லா வியாதி, பொருளாதாரத்துல பூரா கஷ்டம், குடும்பத்துல சமாதானம் இல்லை. இதுதான் நமக்கு இன்னைக்கு நிறைந்திருக்கிறது. ஆனால் கர்த்தர் சொல்லுகிறார், நன்மையினால் திருப்தியாவார்கள் என்று சொல்லப்படுகிறது. என்ன காரியம் எடுத்தாலும் அதுல நன்மையும் இருக்கலாம், தீமையும் இருக்கலாம். ரெண்டு, ஒன்று நன்மையாக இருக்கும் அல்லது தீமையாக இருக்கும். வாழ்கிற வாழ்க்கை சந்தோஷமாக இருக்கலாம், துக்கமாக இருக்கலாம். எப்பவுமே ரெண்டு உண்டு. ஆனால் திருப்தியாவார்கள் என்று சொல்லுகிற கர்த்தர் எதுல திருப்தியாவார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது? நன்மையினால். இன்னைக்கு நன்மையினால் கர்த்தர் உங்களை திருப்தியாக்க போகிறார். விசுவாசிக்கிறீங்களா? நன்மையினால் கர்த்தர் உங்களை திருப்தியாக்குவார். வசனத்தின்படி பார்க்கும் பொழுது எந்த நன்மை என்று சொல்லும் பொழுது நான் அளிக்கும் நன்மைன்னு சொல்லப்பட்டிருக்கிறது. எவ்வளவு ஒரு நல்ல ஒரு வார்த்தை. திருப்தியாவார்கள், நன்மையினால் திருப்தியாவார்கள். எந்த நன்மையினா நான் அளிக்கும் நன்மை. கர்த்தர் சொல்லுகிறார், நான் கொடுக்கிற நன்மையினால் திருப்தி ஆவார்கள். இன்னைக்கு நம்ம கொடுத்தா கொஞ்சம் தான் கொடுக்க முடியும். ஆனால் கர்த்தர் கொடுப்பாரையானால் அது பெருசா இருக்கும். ஒரு மனிதன் நமக்கு நன்மையை கொடுப்பானையானால் அது லிமிட்டாக தான் இருக்கும். அது மாறலாம், குறிப்பிட்ட காலம் வரை கொடுக்கலாம். ஆனால் கர்த்தர் கொடுப்பாரையானால் அது பெஸ்டாக தான் இருக்கும். ஏன்னா நம்முடைய ஆண்டவர் சகலத்தையும் நேர்த்தியாய் செய்கிறவர். அவர் எதை செஞ்சாலும் நேர்த்தியா, அதாவது சூப்பராக செய்வார். ஒவ்வொரு நாளும் இந்த ஆதியாகமத்தில் பார்க்குறோம், ஒவ்வொன்றாக சிருஷ்டித்துட்டு பார்க்குறாரு. எல்லாத்தையும் சிருஷ்டித்து தேவன் நல்லது என்று கண்டார் என்று வேதவசனம் சொல்லுகிறது. அப்படி தானே ஆதியாகமத்தில் பார்க்குறோம் அல்லவா? எல்லாத்தையும் படைப்பார், இது படைத்தது நல்லது என்று தேவன் கண்டார். அப்படியானால் நம்முடைய ஆண்டவர் நல்லதை செய்கிறவர். அப்படியானால் நான் அளிக்கும் நன்மைனா அது எப்படிதான் இருக்கும்? பெஸ்டாக தான் இருக்கும். கர்த்தர் அளிக்கிற நன்மை குறைந்ததாக இருக்காது, அது பெஸ்டாக தான் இருக்கும், சிறப்பாக தான் இருக்கும், நல்லதாக இருக்கும். அந்த நன்மையினால இன்னைக்கு உங்களை திருப்தியாக்க போகிறார். ஒரு நன்மை கிடைச்சுன்னா திருப்தியாக முடியாது. தேவைக்கு மிஞ்சி கிடைத்தால்தான் திருப்தி. அப்படிதானே? தேவைக்கு மட்டும் நம்மை கிடைக்கிறது அது திருப்திப்படுத்தாது. தேவைக்கு அதிகமாக ஒன்று கிடைக்குமேயானால் அதுதான் திருப்தியை உண்டாக்கும். இன்னைக்கு ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்கிறார், நான் அளிக்கும் நன்மையினால் திருப்தி ஆவார்கள். சூப்பரான ஒரு வாக்குத்தத்தத்தை கர்த்தர் வைத்திருக்கிறார். ஆனா நான் அளிக்கும் நன்மையினால் திருப்தி ஆவார்கள் அப்படின்னு வசனம் சொல்கிறது. அது யாரை குறித்து சொல்லியிருக்கு? உங்களை குறித்து சொல்லியிருக்கா? இல்லை என்ன குறித்து சொல்லியிருக்கிறா? நம்மெல்லாம் இதுக்குள்ள அடங்குறோமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யார் அவரளிக்கும் நன்மையினால் திருப்தியாவார்கள் என்று சொல்லப்படும் பொழுது வசனம் சொல்லுகிறது. அதே வசனத்தில் ஆரம்பத்தில், என் ஜனங்கள் நான் அளிக்கும் நன்மையினால் திருப்தியாவார்கள். அப்படின்னா யார் மாத்திரம்தான் திருப்தி ஆவார்கள்? கர்த்தர் சொல்லுகிறார், என் ஜனம். அப்படியானால் நாம் அவருடைய ஜனமாய் இருப்போமேயானால் அவர் அளிக்கும் நன்மையினால் திருப்தியாவோம். அவருடைய ஜனமாய் இல்லாத பட்சத்தில் அவர் கொடுக்கிற நன்மையினால் நம்ம திருப்தி அடைய முடியாது. அப்படியானால் நம்ம செய்ய வேண்டிய ஒரு காரியம், அவருடைய ஜனமாய் இருக்க வேண்டும். இன்னைக்கு அவருடைய பிள்ளையா நம்ம இருக்கிறோமா? அவருடைய பிள்ளைன்னா என்ன? அவர் சொன்னபடி செய்கிற பிள்ளைகளாக, அவர் வழிநடத்தின பாதையில் நடக்கிற பிள்ளைகளாக, அவருடைய கற்பனைகளையும் கட்டளைகளையும் நம்ம கை கொள்ளுகிற பிள்ளையாக இருப்போமையானால் நாம் யாரு? அவருடைய ஜனம்.
ஓய்வு நாளை பரிசுத்தமாய் ஆசரிக்க வேண்டும். ஓய்வு நாள் அப்படி நம்ம நினைக்கிறோமா? ஆலயத்துக்கு சென்று ஆராதிக்கிறோமா? அப்படி இருந்தா அவருடைய ஜனம். நான் பரிசுத்தராய் இருக்கிறது போல நீங்களும் பரிசுத்தராயிருங்கள் என்று கர்த்தர் சொல்கிறார். நம்ம இருக்கிறோமா? அப்படி இருந்தா நம்ம அவருடைய ஜனம். அவருடைய ஜனத்தை தான் அவர் திருப்தியாக்குவார். இதுவரைக்கும் ஆண்டவருக்கும் உங்களுக்கும் இடையில டிஸ்டன்ஸ் தூரமா இருக்குதா? இன்னைக்கு ஏசப்பாட்ட திரும்புங்க. நம்முடைய பிள்ளை, என்னை மன்னிங்க, என்னை பரிசுத்தப்படுத்துங்க, நான் உம்முடைய ஜனம். ஏசப்பாட்ட ஒப்புரவாகுங்க. இளைய குமாரன் தகப்பனை விட்டு தூரமாய் போயிட்டு திரும்ப வந்தாம்ல, மன்னிப்பு கேட்டாம்ல, என்னை உம்முடைய வேலைக்காரில் ஒருவனாக சேர்த்துக்கொள்ளும் என்று சொல்லுவதற்காகத்தானே வந்தான். ஆனால் தகப்பன் வேலைக்காரனாவா சேர்த்தாரு? இல்லை, பிள்ளையாவே சேர்த்தார், அவருடைய ஜனமாக்கினார். எனக்கு அருமையான தேவ ஜனமே, நீங்கள் ஆண்டவர்கிட்ட வாங்க, அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து நடங்கள், அவர் சொன்னபடியெல்லாம் செய்து அவருடைய ஜனமாயிருங்கள். கர்த்தர் உங்களை திருப்தியாக்குவார். தொழிலில் திருப்தியாக்குவார், வேலைவாய்ப்பு காரியத்தில் திருப்தியாக்குவார், திருமண காரியத்தில் திருப்தியாக்குவார், கற்பத்தின் கனி காரியத்தில் திருப்தியை கட்டளையிடுவார், படிக்கிற காரியத்தில் திருப்தியை கட்டளையிடுவார், வருமானத்தில் திருப்தியை கட்டளையிடுவார், சமாதானம் சந்தோஷத்தில் திருப்தியை கட்டளையிடுவார். திருப்தி இல்லாமல் இருக்கிறீங்கன்னா அவருடைய ஜனமாய் மாறுங்கள். அவரளிக்கும் நன்மையினால் நீங்களும் திருப்தியாகலாம். நாம் ஜெபிப்போமா? எங்களை நேசிக்கிற அன்பு நிறைந்த ஆண்டவரே, ஆசீர்வதிக்கப்பட்ட அந்த நல்ல நாளிலே கூட ஒரு வார்த்தை கொண்டு எங்களை தேற்றி இருக்கிறீங்க. திருப்தியாவார்கள், திருப்தியாவீர்கள் என்று சொல்லியிருக்கிறீங்கப்பா. நீரளிக்கும் நன்மையினால் திருப்தியாவீர்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. யாரெல்லாம் உம்முடைய ஜனமாய் மாறுகிறார்களோ இந்த நாளில் கூட திருப்தியை பிள்ளைகளுக்கு கட்டளை இடுவீராக. வாழ்க்கையில நிம்மதியை இழந்திருக்கிற பிள்ளைகளுக்கு நிம்மதியில ஒரு திருப்தியை கட்டளையிடுங்க ஆண்டவரே. சமாதானத்தில் ஒரு நிம்மதியை கட்டளையிடுங்கப்பா. சரீரத்தில் ஆரோக்கியத்தினால கண்ணீரோடு கவலையோடு கூட துக்கத்தோடு இருக்கிற பிள்ளைகளுக்கு ஆரோக்கியத்தில் ஒரு திருப்தியை கட்டளையிடுவீராக. இயேசுவின் நாமத்தில் சுகம் உண்டாவதாக. நீங்க செய்ய போறதற்காக நன்றி. என்னென்ன காரியத்தில் பிள்ளைகள் திருப்தி இல்லாமல் இருக்கிறாங்களோ அந்த காரியத்திலெல்லாம் என் தேவனாகிய கர்த்தர் திருப்தியை அளிப்பீராக. உம்முடைய நன்மையினால் திருப்தியாகுவதற்கு நீர் உதவி செய்வீராக. உம்முடைய கையின் பிரயாசம் ஆசீர்வதிக்கப்படட்டும். எதிர்கால வாழ்க்கை ஆசீர்வதிக்கப்படட்டும். வருமானங்கள் பெருகட்டும். வேலை வாய்ப்புகள் உண்டாகட்டும். விரும்புகிற காரியங்கள் தேவசமூகத்தில் கேட்கிற காரியங்களை பெற்றுக்கொள்ள உதவி செய்யுங்க. நன்மையினாலும் கிருபையினால் முடி சூட்டுங்க. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, அவருடைய ஜனமாய் மாறிடுங்க. அவர் அளிக்கும் நன்மையினால் நீங்கள் திருப்தியாவீர்கள். God bless you.
வாக்குரைத்தவர் இன்றும் என்றும் மாறிடார். என் ஏக்கம் அறிந்தவர், எனக்கெல்லாம் அவர்தானே, எனக்கெல்லாம் அவர்தானே.